செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் தந்தையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மும் வந்து தோன்றிட்டேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேது பேர்ச்சி எப்பவுமே ஒரு வருடத்தில் ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேர்ச்சியில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அதை புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா காலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த இது பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் டு வரைய எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேர் ராகு பவன் எங்கேருந்து பேச்சேறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு பேச்சு ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிற ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராகுது பயிற்சியை எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் தான் பேச்சு ஆகும் மகர ராசிக்கு உண்டான ராகு பேச்சு படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சரியான தமிழ் விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்தில் கும்ப மீனத்திலேருந்து கும்பத்துக்கும் பயிற்சியாக கூடிய இந்த ராகு கன்னீராசியிலேருந்து மகரத்துக்கு எட்டாம் வீடான சிம்மத்தில் பயிற்சியாக கூடிய இந்த கேதுவும் மகரத்திலேயே ராகு பயிற்சியாகி அதுக்கு எட்டாம் வீட்டில் உங்களுக்கு மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பயிற்சி ஆகி அதுக்கு ஏழாம் வீட்டான மகரத்துக்கு எட்டாம் வீட்டில் கேது பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் இது என்ன வகையில் லாபத்தை கொடுக்கும் என்ன வகையில் யோகத்தை கொடுக்கும் என்ன பாதிப்பில் கொடுக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம் மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டு ராகு எட்டாம் வீட்டு கேது அப்போ ராகு கேதுகள் நேர் ஏழு ஏழு ராசிகளில் தான் பயணிக்கும் இப்போ ஆறில் குரு வர்றாங்க மூணாம் இடத்துக்கு சனி போகிறாங்க மூணாம் இடத்துக்கு சனி போனால் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கான காலகட்டம் சரி சனி ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம ராகு கேதுவுக்கு மட்டுமே பேசுவோம் எதுக்கு அவரை கூப்பிட்டுக்கிட்டு ராகு கேதுவே பேசுவோம் ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்லதாக கேட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய கனி தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறது நல்லது தான் வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவார் இது வரைக்கும் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்ற கட்டம் இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லைன்னு ஜீரோ அப்படின்ற இடத்துல இருந்து நீங்கள் வருமானத்தை பிரம்மாண்டமாக பார்க்கக்கூடிய காலகட்டம் தொழில் செஞ்சு ஒரு வேலைக்கு போய் வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டம் எதுன்னா இந்த பதினெட்டு மாதம்னு சொல்லக்கூடிய ஒன்றரை வருஷ காலகட்டம் தான் உங்களுக்கு பிரம்மாண்டமாக வருமானம் வரும் எட்டாம் இடத்துக்கு ஏது தெளிவான ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கும் அதே நேரத்தில் ஆறாம் இடத்து குரு ஆறில் குரு ஊரில் பகை வேருடன் பகை அப்படின்னு பேர் ஸோ அப்படி நெகட்டிவாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான தனுசு வீட்டை குரு தன் பாருவே பார்க்குறாரு ஸோ இந்த அமைப்பு ஆறில் குருன்ற கான்செப்ட் எடுபடாது சரி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாருல உங்கள் ராசி ப பத்தாம் வீட்டை குரு பார்க்குறாருல இதையும் கவனிக்கணுமா இல்லையா அப்போ பத்தாம் வீட்டை குரு பார்த்து பன்னெண்டாம் வீட்டை குரு பார்த்து ரெண்டாம் வீட்டை குரு பார்த்தா இந்த யோகம் யாருக்கு கிடைக்கும் அவ்வளோ ஈஸியாக மகரத்துக்கு இந்த அற்புதமான காலகட்டம் என்னென்ன வகையில் யோகம் பத்தாம் வீடுன்ற தொழிலுக்கு யோகம் ரெண்டாம் வீடுன்ற வருமானத்துக்கு யோகம் ராசிக்கு பன்னெண்டாம் வீடுன்ற அயன சயன போகங்களுக்கு யோகம் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் தேவையற்ற அலைச்சல்களை குறைக்கும் ஒரு அலைச்சல் மூலமா ஒரு விஷயம் இருந்தாலும் அதன் மூலமா ஆதாயத்தையும் வருமானத்தையும் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஒரு கருத்துக்கு இடமில்ல இந்த சமயத்துல தான் உங்களுக்கு எல்லா விதமான ஒரு தெளிவும் கிடைக்கும் இவ்வளோ நாள் ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க இந்த ராகு கேது தான் ஒரு தெளிவு கிடைக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு கேது பவான் வந்துட்டாலே ஒரு மனிதனுக்கு ஆன்மீக ஞானத்தை கொடுத்துருவார் கோயில் கோயிலாக சுத்த வச்சுருவார் கோயில்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதன் தன்னை உணர்வதற்கும் தன் தன்னுடைய விதிப்பயனை உணர்வதற்கும் தான் இறைவன் வந்து கோயில்களை அமைக்க வச்சுருக்காங்க ஸோ கோயில்களுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனிதனுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும் அப்போ ஒரு குடும்பத்தில் சுபகாரியம் குடும்பம்ன்றது ரெண்டாம் இடம் அங்கே குரு பார்த்து ராக இருக்க குடும்பத்தில் எழுதி வச்சுக்கோங்க பெரிய அளவில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது உறுதி அது மகர ராசிக்காரங்களாக இருக்கலாம் அல்லது மகர ராசியில் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்காக இருக்கலாம் மகர ராசினுடைய யோகமாக அந்த குடும்பத்துக்கும் பேசும் யாரேனும் ஒருத்தருக்கு பிரம்மாண்டமாக ஃபங்க்ஷன் குடும்பத்தில் நடக்கும் அது காது குத்தாக இருக்கலாம் அல்லது திருமணமாக இருக்கலாம் அல்லது கிரகப்பிரவேசமாக இருக்கலாம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலகட்டம் சுபமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா இந்த மகர ராசிக்கு ராகுக்கு இது பேர் கூடிய இந்த பதினெட்டு மாத காலகட்டங்கள் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதியான சூழல் கணவன் மனைவி ஒற்றுமை காதலன் காதலி ஒற்றுமை தந்தை மகன் ஒற்றுமை தாய் மகன் மகள் ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த பதினெட்டு மாத காலகட்டத்தில் தான் புதிய சொத்து சேர்க்கைக்கான காலகட்டம் புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான காலகட்டம் மகர ராசிக்கு எந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டம் தான் சார் நான் ஒரு காரியம் எடுத்தேன் அஞ்சு வருஷம் பிரேக் ஆகிடுச்சு என்ன சார் பண்ணுறது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் அந்த காரியம் திருப்பி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் எப்படி அப்போ தானே ராகி இது பயிற்சி ராகு கே தான் சார் ஒரு காரியத்தை தொடங்கவும் முடிக்கவும் முடியும் தொடங்குறதுக்கும் முடிக்கிறதுக்கு ராகு தொடர்பு வேணும் ஒரு காரியத்தை தொடங்கணும் பிள்ளைய சொல்லி போடணும் சுபம்னு முடிக்கணும் அப்படின்னா ராகு கேஜோட தொடர்பணும் ஆரம்பிக்கொருத்தர் முடிக்க த ஒருத்தர் அவங்க இல்லாமல் ஆரம்பமும் இல்லை அவங்க இல்லாமல் முடிவும் இல்லை ஸோ ஆரம்பிக்கக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துலையும் முடிக்கக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறதுனால ஆரம்பம் முடிவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக முடியும் நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு நம்முடைய கருத்தை சொல்கிறேன் நீண்ட காலம் பெண்டிங்கான ஒரு காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சமயத்தில் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆணித்தரமான கருத்து ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையும் பாசிட்டிவ் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்ல பலன்கள் தான் இருக்குது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் மகர ராசிக்கு நல்ல பலன்களே அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கே இடமில்லை எந்த பிளானட்டும் உங்களுக்கு நெகட்டிவாக இல்லை நெகட்டிவாக சிந்திக்காதீங்க நெகட்டிவான வார்த்தைகளை பேசாதீங்க இந்த காலகட்டங்களில் அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்து ராகு அப்படிங்கிறது குரு பார்வை செய்தனால அதை குறைச்சிக்கிங்க சுபமான வார்த்தைகள் பேசுங்க வாழ்க்கை சுபமாக இருக்கும் வருமானம் பேருக்கும் வாழ்க்கை தரம் உயரும் இந்த காலகட்டத்தில் ராகு இது பேச்சியான இந்த பதினெட்டு மாத காலகட்டத்தில் வாழ்த்துக்கள்